இன்னைக்கு வந்து ஒரு படம் ஒரு வாரம் தியேட்டர்ல ஓடணும்னா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ரசிகர்கள் எல்லாம். வந்து பத்து நாளைக்கு மேல எந்த படத்தையும் பார்க்க போறது கிடையாது, சலிச்சு போகுது. ஆனா நம்முடைய சமுதாயத்திலே பிறந்த, கும்பகோணத்திலே பிறந்து திருச்சியிலே வளர்ந்து chennai கோடம்பாக்கத்தை மிரட்டுகின்ற அளவுக்கு தென்னிந்தியாவுடைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிய எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்கள் நடித்த ஹரிதாஸ் திரைப்படம் மூன்று தீபாவளிகளை கொண்டாடி வரலாற்று சாதனை படைத்தது. அந்த சாதனையை எந்த நடிகரும் இன்று வரை முறியடிக்கவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆரே ஒரு நேரத்திலே பதிவிட்டிருந்தார், நான் பார்த்து வியந்த நடிகர் எம் கே டி அவர்கள் என்று சொல்லி. அந்த அளவுக்கு பெருமைமிக்க தலைவராக நடிகராக வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய எம் கே டி அவர்கள். புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலே அங்கமுத்து ஆச்சாரி என்பவர்கள் எம்எல்சி ஆக்கப்பட்டார், வாரிய தலைவர் ஆக்கப்பட்டார். புரட்சி தலைவர் காலத்திலே அதிமுக கொடி அமைத்ததிலும் அவருக்கு பங்கு உண்டு. அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட அண்ணா திமுக மாவட்ட கழக செயலராக, ஒருங்கிணைந்த மாவட்ட கழக செயலர் அன்றைக்கு நியமிக்கப்பட்டது. பதினொன்னுல இரண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சராக நியமிக்கப்பட்டு பத்தாண்டுகள் அமைச்சராக பணிபுரிவதற்கு புரட்சி அம்மா போட்ட விதைதான் காரணம். விஸ்வகர்ம சமுதாய மக்கள் மீது, அண்ணா திமுகவின் மீது விஸ்வகர்ம மக்கள் அண்ணா திமுகவுடைய தலைவியாக இருக்கிற புரட்சி அம்மா அவர்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தை எப்படி நேசித்தார்கள், எப்படி உறவு வைத்திருந்தார்கள், நம்மளை வளர்த்து விடுவதிலே முன்னணியாக இருந்தார் என்பது அவரை நன்கு அறிந்த தலைவர்களுக்கு தெரியும். இப்போது போல் எப்போதும் அதிமுகவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அதிமுக என்பது உழைக்கின்ற மக்களுக்காக துவக்கப்பட்ட இயக்கம், பாட்டாளி வர்க்கங்களுக்காக துவக்கப்பட்ட இயக்கம். நம்மளை பார்த்து பிறர்கள் வளர்த்து விட யோசித்த நேரத்தில் நம்மை கையில் எடுத்து அரசியல் அங்கீகாரம் கொடுத்த கட்சி அதிமுக. ஆகவே நீங்கள் ஒட்டுமொத்தமாக என்றைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவாக இருங்கள். tamilnadu முழுக்க விஸ்வகர்ம சமுதாயத்துடைய இளைஞர்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும்.
மக்கள் போற்றுகின்ற நல்லாட்சி வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் பிறருக்கு எதிரியாக, சமூகத்துடைய மற்ற சமூகத்துடைய எதிரியாக வந்துவிடக்கூடாது. அனைவராலும் போராட்ட அனைவரும் பாராட்டப்படக்கூடியவர்களாக நாம் விளங்க வேண்டும். நம்முடைய இலக்கு அரசியல் அங்கீகாரத்துக்கு வர வேண்டும். இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே விஸ்வகர்மா என்று மிகப்பெரிய பாலத்தை துவக்கி வைத்திருக்கின்றார். கேரளாவிலே விஸ்வகர்ம சமுதாயத்துக்கு என்று இட ஒதுக்கீடு உண்டு, உத்தரப்பிரதேசத்திலே உண்டு, மகாராஷ்டிராவிலே உண்டு. தமிழகத்திலே நமக்கென்று ஒரு மரியாதை இருந்தால்தான், நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் நாம் நினைத்த காரியத்தை செயல்படுத்த முடியும். நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. நியாயத்துக்காக, நேர்மைக்காக போர்க்களத்திலே சண்டையிடக்கூடியவர்களுக்கு கத்திகளும் வேல்களும் வாள்களும் அடித்துக் கொடுக்கின்றவர்களாம். அடித்துக் கொடுப்பவர்களுக்கு கையில் எடுக்க தெரியாதா? கையில எடுக்கின்ற வாளை வீச தெரியாதா? வீசுகின்ற வாள் நம்ம எதிர்ப்பவருடைய தலையை கொய்யாதா? நம்ம எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரித்திரத்திலே இருக்க விடாமல் ஆக்குவோம். அது எந்த உயரத்தில் இருந்தாலும் சரி, அது எவராக இருந்தாலும் சரி. அதற்கு இந்த கோவில்பட்டியிலே வீர முழக்கமாக நான் சொல்கிறேன், நம்மை நம்புகிறவருக்கு நாம் உயிர் கொடுப்போம். நம்மை ஏமாற்ற நினைத்தால், நம்மளை ஒடுக்க நினைத்தால், நம்மளை ஓரங்கட்ட நினைத்தால் அதற்கான விலையை சம்பந்தப்பட்டவர்கள் கொடுக்க வேண்டி வரும் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே நம்முடைய பயணம் இருக்க வேண்டும், நம்முடைய ஒற்றுமை இருக்க வேண்டும். எத்தனையோ நகைக்கடை உரிமையாளர்கள் நகைக்கடை வைத்திருக்கிறார்கள். காவல் நிலையத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் கிடையாது. சில பேர் ஒரு திருடு பயலை கூட்டி நகைக்கடையில் தான் நகையை கொடுத்துட்டு சொல்லுவான். நகைக்கடைக்காரன் மிரட்டுவாங்க. நான் அமைச்சராக இருக்கிற பொழுது அந்த நிலையில மாத்திட்டேன். ஆனா இன்னும் சில இடத்துல நடக்குது. இப்ப ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளையும் கடந்து இன்றைக்கு நிற்கிறது. எண்பது டன் கோபுரத்துக்கு மேல், இருநூத்தி எழுபது அடி கோபுரத்துக்கு மேல் எண்பது டன் கல்லை அங்கே கொண்டு எப்படி வைத்தார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ராஜராஜ சோழன் சொன்னார், செய்தது யார்? ஒரு சிற்பி. ராஜராஜ சோழன் அந்த சிற்பியினுடைய கரங்களுக்கு, கைகளுக்கு, கழுத்துகளுக்கு தங்க நகைகளை அணிவித்தார்.
காரணம், ஏழே ஆண்டுகளிலே பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டி இன்னைக்கு வரலாற்று சிறப்பு செய்த விஸ்வகர்மா சமுதாய சிற்பிக்கு இந்த நாடே சோழ நாடே கடமைப்பட்டு சொல்லி தன் கழுத்தில் அணிந்த தங்க நகைகளை நம்முடைய விஸ்வகர்மா சிற்பிக்கு அணிவித்தார். இது வரலாறு. நம்ம கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் பக்தி உள்ளவர்கள், காலையிலே விநாயகரை வணங்கக்கூடியவர்கள், மாலையிலே துர்க்கையை வணங்கக்கூடியவர்கள், காமாட்சியை வணங்கக்கூடியவர்கள், எல்லா ஆலயங்களுக்கும் செல்லக்கூடியவர்கள். பெருமாளையும் கும்பிடுவோம், மசூதிக்கு செல்வோம். ஐயாவை போய் அவங்க பார்த்தா அல்லாஹ் இன்னைக்கு வந்து மிலாடி நபி வாழ்த்து சொல்ல வந்தாரு சின்னையா. அவன் எனக்கு லட்டை ஊட்ட, நான் அவருக்கு லட்டை ஊட்ட, ஒரே இல்ல பூரா அப்புமார் நிறைய வந்திருக்காங்க. கூடயே கார்லயே வந்துட்டாங்க. எங்க வரீங்க? நாங்களும் வர அப்புமார்ல பார்க்க வர முடியாது. ஏன்னா நமக்கு முஸ்லீமுக்கும் உள்ள ஒரு இணக்கமான உறவு உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு தொப்புள் கொடி உறவு. ஐயா சொன்னாரு, நீங்க நம்ம நான் கட்சிக்கு வந்துடுறேன், அண்ணா எதுக்கு வர போறீங்க, நீங்க திரும்ப வீட்டுல இருங்க. அங்கேயே நமக்கு ஒரு ஆள் வேணும், என்ன நடக்குதுன்னு சொல்லணும்ல. இவர் மாநில தலைவர், அந்த அந்த இயக்கத்துல மாநில தலைவரா இருக்காரு. கூட வந்தாரு. நான் சொன்னேன், என் கூட போட்டான்னு எடுத்துருக்கீங்கள, உங்க கட்சி விட்டீங்க, கட்சி விட்டீங்கன்னா புதுசா கட்சி ஆரம்பிச்சு போறீங்க. நீங்க பாத்தீங்கன்னா பம்பரம் செலுத்துவோம். இன்னைக்கு இருக்கிற கிரிக்கெட் எங்க இருந்து வந்துச்சு? நம்ம சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட கிட்டி இன்னைக்கு கிரிக்கெட் ஆகி போச்சு. நம்ம தான் அன்னைக்கு கிட்டி தயார் பண்ணோம். ஒரு ஒன்றடி குச்சி, ஒரு மூணு இன்ச்சுக்கு ஒரு சின்ன கட்டை, ஒரு குழியை தோண்டி தோண்டி விட்டு டம்முன்னு ஒரு அடி கிட்டி கப்புன்னு பிடிப்போம், கையெல்லாம் ஜவுந்து அதெல்லாம் மறந்து வச்சு. என்னது எல்லா குச்சி எங்க ஊர்ல கிட்டின்போம். என்ன கிட்டி கிட்டி அடிப்பு வரையாடாம்போம் கிட்டி. அதெல்லாம் எங்க இருந்து வச்சிருக்கீங்க? நம்ம உருவாக்குறது. இன்னைக்கு கிரிக்கெட்டா போச்சு. அதனால நம்ம சமுதாய இளைஞர்களை படிக்க வைங்க, நல்ல முற்போக்கு சிந்தனையை வளருங்க. சேக்குவரா புத்தகம் படிங்க, மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் புத்தகம் படிங்க, பசும்பொன் தேவரையாவுடைய வரலாறு படிங்க, டாக்டர் அம்பேத்கருடைய சீரிய நெறிமுறைகளை படிங்க, சேக்குவராவுடைய புரட்சியாளர் சேக்குவரா புத்தகம் படிங்க, பிடல் காஸ்ட்ரோ புத்தகம் படிங்க. அவங்க எல்லாம் பட்ட கஷ்டத்துல படி பார்த்து வந்தா படிச்சா நமக்கு தானா ஒரு தைரியம் வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.